வெற்றி பெறுவதற்கு ஒருவரிடம் இருக்க வேண்டிய முக்கிய பண்பு நலன் ஒன்று உள்ளது. ஒரு திட்டவட்டமான குறிக்கோளும், அதாவது தனக்கு என்ன வேண்டும் என்பது பற்றிய அறிவும், அதை அடைவதற்கான தணியாத ஆழ் விருப்பமும் தான் அது என்று மாவீரர் நெப்போலியன் ஹீல் கூறியுள்ளார். செயலில் இறங்குவதற்கு முன்பாக உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்று நீங்கள் தீர்மானித்தாக வேண்டும். இந்த தெளிவுதான் மிக முக்கியமான அம்சமாகும். சிலர் மற்றவர்களை விட அதிகமான வேலைகளை விரைவாக செய்து முடிப்பதற்கான முக்கிய காரணம் தங்களுடைய இலக்குகளையும் நோக்கங்களையும் அவர்கள் அறிந்திருப்பதும் அவற்றிலிருந்து அவர்கள் விலகிச் செல்லாமல் இருப்பதும் தான். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது குறித்தும் அதை அடைவதற்கு நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் உங்களுக்கு எவ்வளவு அதிக தெளிவு இருக்கிறதோ, காலம் தாழ்த்துவதிலிருந்து விடுபட்டு உங்கள் முன் இருக்கின்ற வேலைகளை செய்து முடிப்பது உங்களுக்கு அவ்வளவு அதிக சுலபமானதாக இருக்கும். காலம் தாழ்த்துதலுக்கும் ஊக்கமின்மைக்குமான ஒரு முக்கிய காரணம் நீங்கள் எவற்றை எந்த வரிசைப்படி எதற்காக செய்ய முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது பற்றிய ஒரு தெளிவு உங்களுக்கு இல்லாததுதான். இந்த பொதுவான பிரச்சனைகளை உங்கள் வலிமை அனைத்தையும் கொண்டு நீங்கள் தவிர்த்தாக வேண்டும். உங்களுடைய முக்கிய இலக்குகள் மற்றும் வேலைகள் குறித்து மேலும் அதிக தெளிவை பெறுவதற்கு கடினமாக முயற்சிப்பதன் மூலம் நீங்கள் அதை செய்தாக வேண்டும். வெற்றிக்கான ஒரு மாபெரும் விதிமுறை, எழுத்துப்பூர்வமாக சிந்திக்கவும். வெறும் 3% மக்களிடம் மட்டுமே தெளிவான எழுத்துப்பூர்வமான இலக்குகள் இருக்கின்றன. ஏதோ காரணத்திற்காக தங்களுக்கு துல்லியமாக என்ன வேண்டும் என்பதை எழுதுவதற்கு ஒருபோதும் நேரம் எடுத்துக் கொண்டிராதவர்களோடு ஒப்பிடுகையில் இவர்கள் 5லிருந்து 10 மடங்கு அதிகமாக சாதிக்கின்றனர். இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடைவதற்கு நீங்கள் உங்களுடைய எஞ்சிய வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த சூத்திரம் ஒன்று உள்ளது. 7 எளிய நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வெற்றியை இருமடங்காகவோ அல்லது மும்மடங்காகவோ பெருக்க முடியும். 7 நடவடிக்கைகளை உங்கள் வாழ்வில் செயல்படுத்துவதன் மூலம் உங்கள் வெற்றியை ஒரு சில ஆண்டுகளிலோ அல்லது ஒரு சில மாதங்களிலோ உங்கள் இலக்குகள் மூலம் விரைவாக அடையலாம். முதல் நடவடிக்கை, உங்களுக்கு துல்லியமாக என்ன வேண்டும் என்பதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எந்த முன்னுரிமைப்படி அவற்றை நீங்கள் செய்தாக வேண்டும் என்பதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும் வரை ஓயாதீர்கள். செய்யப்பட வேண்டிய தேவையில்லாத ஒன்றை சிறப்பாக செய்வதில் நேரத்தை செலவிடுவது நேரத்தை மிக மோசமாக பயன்படுத்துவதற்கான வழிகளில் ஒன்று.
நம்முடைய ஏணியானது சரியான சுவரின் மீது சாய்ந்திருக்கவில்லை என்றால் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் நம்மை தவறான இடத்திற்கு வேகமாக அழைத்து செல்லக்கூடிய ஒன்றாக மட்டுமே இருக்கும் என்று ஸ்டீஃபன் கவி கூறுகிறார். இரண்டாவது நடவடிக்கை, எழுதிக் கொள்ளுங்கள். எழுத்துப்பூர்வமாக சிந்தியுங்கள். நீங்கள் ஓர் இலக்கை எழுதிக் கொள்ளும் போது அதை நீங்கள் தெளிவுபடுத்துகிறீர்கள். அதற்கு ஒரு வடிவம் கொடுக்கிறீர்கள். உங்களால் தொட்டு பார்க்கக்கூடிய ஒன்றை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். மறுபுறம் எழுதப்படாத ஒரு இலக்கோ அல்லது நோக்கமோ வெறுமனே ஓர் ஆசையாகவோ அல்லது ஒரு கற்பனையாகவோ மட்டுமே இருக்கும். அதற்கு எந்த ஆற்றலும் இருப்பதில்லை. எழுதப்படாத இலக்குகள் குழப்பத்திற்கும் தெளிவின்மைக்கும் வழிவகுக்கின்றன. மூன்றாவது நடவடிக்கை, உங்கள் இலக்கிற்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் குறுகிய கால காலக்கெடுக்களையும் நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். ஒரு காலக்கெடு இல்லாத ஓர் இலக்கிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்காது. அதற்கு ஒரு உண்மையான துவக்கமோ அல்லது முடிவோ இருக்காது. திட்டவட்டமான காலக்கெடு நிர்ணயிக்கப்படாத பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது இயல்பாக நீங்கள் காலம் தாழ்த்துவீர்கள். குறிப்பிடத்தக்க அளவு எதையும் செய்து முடிக்க மாட்டீர்கள். நான்காவது நடவடிக்கை, உங்கள் இலக்கை அடைவதற்கு என்னவெல்லாம் செய்யப்பட வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அவை எல்லாவற்றையும் ஒரு பட்டியலிடுங்கள். பட்டியலானது ஒரு பெரிய வேலை அல்லது நோக்கத்திற்கான காட்சி ரீதியான ஒரு வடிவத்தை கொடுக்கிறது. நீங்கள் ஓடுவதற்கான ஒரு தளத்தை அது உங்களுக்கு கொடுக்கிறது. உங்கள் இலக்கை நீங்கள் வரையறுத்துள்ள விதத்தின்படியும் நீங்கள் நிர்ணயித்துள்ள காலக்கெடுவின்படியும் நீங்கள் அடைவதற்கான சாத்தியக்கூற்றை அது கணிசமாக அதிகரிக்கிறது. ஐந்தாவது நடவடிக்கை, உங்கள் பட்டியலை ஒரு திட்டமாக வடிவமைத்துக் கொள்ளுங்கள். அதில் உள்ளவற்றை முன்னுரிமைப்படி வரிசைப்படுத்தி பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். எது முதலில் செய்யப்பட வேண்டும், எதை பின்னர் செய்து கொள்ளலாம் என்று தீர்மானிப்பதற்கு ஒரு சில நிமிடங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். எழுத்துப்பூர்வமான ஒரு இலக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு செயற்திட்டமும் உங்களிடம் இருக்கும்போது தங்கள் இலக்குகளை வெறுமனே தங்கள் மனங்களில் சுமந்து திரிகின்ற நபர்களை விட அதிக ஆக்கப்பூர்வமானவராகவும் அதிக செயல்திறன் கொண்டவராகவும் நீங்கள் விளங்குவீர்கள். ஆறாவது நடவடிக்கை, உங்கள் திட்டத்தின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். களத்தில் இறங்குங்கள். எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாத ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தை விட தீவிரமாக செயல்படுத்துகின்ற ஒரு சராசரி திட்டம் பன்மடங்கு மேலானது. நீங்கள் எந்த வகையான வெற்றியை அடைய விரும்பினாலும் செயல் நடவடிக்கைதான் எல்லாமே. ஏழாவது நடவடிக்கை, உங்களுடைய முக்கியமான இலக்கை நோக்கி உங்களை முன்னோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஏதேனும் ஒன்றை தினமும் செய்வதற்கு உறுதி கொள்ளுங்கள். இந்த நடவடிக்கையை உங்களுடைய அன்றாட வழக்கத்தின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள்.
உங்கள் நடவடிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நாளை கூட நீங்கள் தவற விடக்கூடாது. தொடர்ந்து முன்னோக்கி உங்களை உந்தி தள்ளுங்கள். நீங்கள் நகர தொடங்கிவிட்டீர்கள் என்றால் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருங்கள். நீங்கள் உங்கள் இலக்கை அடைவதற்கான வேகத்தை அதிகரிப்பதற்கும் வெற்றியை வெகுவாக மேம்படுத்துவதற்கும் இந்த ஓர் ஒழுங்கு மட்டுமே போதுமானது. இறுதியாக, எழுத்துப்பூர்வமான இலக்குகளின் சக்தி என்னவென்றால், தெளிவாக எழுதப்பட்டுள்ள இலக்குகள் உங்கள் சிந்தனையின் மீது ஓர் அற்புதமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நீங்கள் செயலில் இறங்குவதற்கு அவை உங்களுக்கு ஊக்கமும் உத்வேகமும் கொடுக்கின்றன. அவை உங்கள் படைப்பு திறனை முடுக்கி விடுகின்றன, உங்கள் ஆற்றலை கட்டவிழ்த்து விடுகின்றன. பிற எந்த ஒரு காரணியையும் போலவே காலம் தாழ்த்துவதிலிருந்து நீங்கள் மீள்வதற்கு அவை உங்களுக்கு உதவுகின்றன. உங்களுடைய இலக்குகளை பற்றி தினமும் சிந்தியுங்கள். தினமும் அவற்றை பரிசீலனை செய்யுங்கள். தினமும் நீங்கள் உங்கள் நாளை துவக்கும் போது அக்கணத்தில் எது உங்களுடைய மிக முக்கியமான இலக்காக இருக்கிறதோ அதை அடைவதற்கு நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான காரியத்தின் மீது நடவடிக்கை எடுங்கள்.